அத்தியாயம் 16. தைவாசுர சம்பத்விபா யோகம்.
ॐ परमात्मने नमः। श्रीमद्भगवद्गीता अथ षोडशोऽध्यायः। दैवासुरसम्पद्विभागयोगः। श्रीभगवानुवाच। अभयं सत्त्वसंशुद्धिः ज्ञानयोगव्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्याय स्तप आर्जवम्।
ஸ்ரீ பகவான் சொன்னார், முற்றிலும் அச்சம் நீங்கியவனாக இருத்தல், அந்த கரணம் முற்றிலும் தூய்மை பெற்றிருத்தல், தத்துவ ஞானம் பெறுவதற்காக தியான யோகத்தில் இடையறாது உறுதியாக நிலை பெற்றிருத்தல், சாத்விகமான தானம், புலனடக்கம், பகவான், தேவதைகள், பெரியோர்கள் ஆகியோருக்குரிய பூஜை, அகனிஹோத்திரம் முதலிய நற்கர்மங்களை கடைபிடித்தல், வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றல், கற்பித்தல், பகவானுடைய நாம குண கீர்த்தனம் செய்தல், ஸ்வதர்மத்தை கடைபிடிப்பதில் ஏற்படும் துன்பங்களை பொறுத்தல், உடல் புலன்களுடன் கூடிய அந்தகரணங்களின் நேர்மை.
अहिंसा सत्यमक्रोधः त्यागः शान्तिरपैशुनं दया भूतेष्वलोलुत्वं मार्दवं ह्रीरचापलम्।
மனம், மொழி, மெய் இவற்றால் எவர்க்கும் எவ்விதமான தீங்கும் இழையாமை, உள்ளமறிந்த உண்மையை இனிமையாக எடுத்துரைத்தல், தனக்கு தீங்கிழைத்தவரிடமும் கூட கோபமின்மை, கர்மங்களை செய்வதில் நான் கர்த்தா என்ற அபிமானமின்மை, அந்த காரணங்களினால் ஓய்வு, அதாவது அவை அலையாமல் அமைதியாக இருத்தல், பரிவு, புலன்களில் நுகர்பொருள் வந்து சேர்ந்தாலும் அவற்றில் பற்றின்றி இருத்தல், மேன்மை, உலகியல் அறநெறி இவற்றிற்கு புறம்பான செயலில் வெட்கம், வீணான செயல்களை புரியாதிருத்தல்.
तेजः क्षमा धृतिः शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत।
பொலிவு, பொறுமை, உறுதி, தாரணாசக்தி, புறத்தூய்மை, எவரிடமும் பகைமை பாராட்டாமை, தற்பெருமை கொள்ளாமை இவையெல்லாம் அர்ஜுனா தெய்வீக சம்பத்துடன் மனப்பாங்குடன் பிறந்தவர்களின் லட்சணங்களாகும்.
दम्भो दर्पोऽभिमानश्च क्रोधः पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदमासुरीम्।
அர்ஜுனா, டாம்பிகமும் இருமாப்பும் தற்பெருமையும் கோபமும் கடுமையும் அஞ்ஞானமுமே அசுர பண்புடன் பிறந்தவர்களுடைய லட்சணங்களாகும்.
दैवी सम्पद्विमोक्षाय निबन्धायासुरीमता मा शुचः सम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव।
தெய்வீக பண்பு மோட்சத்திற்கும் அசுர பண்பு பந்தத்திற்கும் காரணமாகும் என்று கருதப்படுகிறது. அர்ஜுனா, நீ தெய்வ பண்புடன் பிறந்திருக்கிறாய். ஆகவே வருந்தாதே.
द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च। दैवो विस्तरशः प्रोक्तः आसुरं पार्थ मे शृणु।
அர்ஜுனா, இவ்வுலகில் தெய்வ பண்புடையது என்றும் அசுர பண்புடையது என்றும் உயிரினங்களின் படைப்பு, அதாவது மனித சமுதாயங்கள் இருவகையாக உள்ளன. தெய்வ பண்புடையனவ பற்றி இதுவரை விரிவாக விளக்கப்பட்டுவிட்டது. அசுர இயல்புடையவர்களை பற்றியும் விரிவாக என்னிடம் கேட்டுக்கொள்.
प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुरः। न शौचं नापि चाचारः न सत्यं तेषु विद्यते।
அசுர இயல்புடைய மக்கள் செய்யத்தக்கதில் ஈடுபடுவது பற்றியும் செய்யத்தகாததில் விலகுவது பற்றியும் அறியார்கள். ஆகவே அவர்களிடம் புறத்தூய்மை அகத்தூய்மை இரண்டும் இல்லை, நன்னடத்தையும் இல்லை, உண்மை பேசுவதும் கூட இல்லை.
असत्यमप्रतिष्ठं ते जगदाहुरनीश्वरम् अपरस्परसम्भूतं किमन्यत् कामहैतुकम्।
உலகம் ஆதாரமற்றது, முற்றிலும் பொய்யானது, ஈஸ்வரனற்றது, தானாகவே வெறும் ஆண் பெண் உறவினாலேயே உண்டானது. ஆகவே காமத்தையே அடிப்படையாக கொண்டதுதான். இது தவிர வேறு என்ன என்று அசுரகுணம் படைத்தவர்கள் கூறுகிறார்கள்.
एतां दृष्टिमवष्टभ्य नष्टात्मानोऽल्पबुद्धयः प्रभवन्त्युग्रकर्माणः क्षयाय जगतो हिताः।
இந்த தவறான கருத்துக்களை பற்றி கொண்டு எவர்களுடைய இயல்பு சீரழிந்து விட்டதோ, எவர்களுடைய புத்தி மந்தமாகி விட்டதோ, எவர்கள் அனைவருக்கும் தீமையையே நினைப்பார்களோ, கொடுமையான செயல்கள் புரிகின்றார்களோ, அவர்கள் உலக நாசத்திற்காகவே முனைகிறார்கள்.
काममाश्रित्य दुष्पूरं दम्भमानमदान्विताः मोहाद् गृहीत्वा सद्ग्राहान् प्रवर्तन्ते शुचिव्रताः।
ஆடம்பரம், தற்பெருமை, மதம் இவற்றுடன் கூடியவர்களாக எவ்வகையிலும் பூர்த்தி செய்ய முடியாத நிறைவேறாத ஆசையை பற்றி கொண்டு அஞ்ஞானத்தினால் பொய்யான கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தூய்மையற்ற செயல்களையே மேற்கொண்டு உலகியலில் நடந்து கொள்கிறார்கள்.
चिन्तामपरिमेयां च प्रलयान्तामुपाश्रिताः। कामोपभोगपरमाः एतावदिति निश्चिताः।
மரண காலம் வரை தொடர்கின்ற எண்ணற்ற கவலைகளை பற்றி கொண்டு போகங்களை அனுபவிப்பதையே நாட்டமாக கொண்டவர்களாகவும் சுகமெல்லாம் இவ்வளவுதான் என்ற தீர்மானம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆசையாகிய நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பிணைக்கப்பட்டவர்களாக ஆசையையும் சினத்தையுமே பற்றுக்கோடாக கொண்டு சிற்றின்ப போகங்களை அனுபவிப்பதற்காக நீதிக்கு புறம்பான முறையில் செல்வம் முதலியவற்றை திரட்டுவதிலேயே முயற்சி செய்கிறார்கள்.
इदमद्य मया लब्धम् इमं प्राप्स्ये मनोरथम्। इदमस्तीदमपि मे भविष्यति पुनर्धनम्।
என்னால் இன்று இது அடையப்பட்டது, மேலும் இந்த விருப்பத்தையும் பூர்த்தி செய்து கொள்வேன். எனக்கு இவ்வளவு செல்வம் உள்ளது, மேலும் இவ்வளவு கிடைக்கப் போகிறது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
असौ मया हतः शत्रुः हनिष्ये चापरानपि। ईश्वरोऽहमहं भोगी सिद्धोऽहं बलवान् सुखी।
இந்த பகைவன் என்னால் கொல்லப்பட்டான், மேலும் மற்றவர்களையும் நான் கொல்வேன். நானே ஈஸ்வரன், செல்வத்தை அனுபவிப்பவன், எல்லா சித்திகளையும் பெற்றவன், வலிமை மிக்கவன், சுகமுடையவன்.
आढ्योऽपि जनवानस्मि कोऽन्योऽस्ति सदृशो मया। यक्ष्ये दास्यामि वोद्दिश्ये इत्यज्ञानविमोहिताः। अनेकचित्तविभ्रान्ताः मोहजालसमावृताः। प्रसक्ताः कामभोगेषु पतन्ति नरकेषु च.
நான் செல்வந்தன், பெரிய குடும்பத்தை உடையவன், எனக்கு நிகரான வேறு எவன் இருக்கிறான்? யாகம் செய்யப் போகிறேன், தானம் அளிக்கப் போகிறேன், இன்பத்தில் திளைக்கப் போகிறேன் என்று இவ்விதம் அஞ்ஞானத்தினால் மயக்கமுற்று பலவிதமாக திரிகின்ற மனமுடையவர்களாக, மோக வலையில் சிக்கியவர்களாக, விஷய போகங்களில் ஈடுபட்டவர்களாக அசுர குணமுடையவர்கள் தூய்மையற்ற பாழ் நரகத்தில் வீழ்கிறார்கள்.
आत्मसम्भाविताः स्तब्धाः धनमानमदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते दम्भेनाविधिपूर्वकम्.
தன்னைத்தானே உயர்ந்தவர்களாக நினைத்து கொள்பவர்களும் கர்வமுடையவர்களும் செல்வம், தற்பெருமை, செருக்கு உடையவர்களுமான அவர்கள் பெயரளவில் யாகம் என்ற செயல்களால் ஆடம்பரமாக சாஸ்திர விதிகளை மீறி யாகம் செய்கிறார்கள்.
अहङ्कारं बलं दर्पं कामं क्रोधं च संश्रिताः मामात्मपरदेहेषु प्रद्विषन्तोऽभ्यसूयकाः.
அகங்காரத்தையும் உடல் வலிமையையும் கர்வத்தையும் ஆசையையும் கோபம் முதலியவற்றையும் கை கொண்டு பிறரை இகழ்கின்றவர்களால் தம் உடலிலும் பிற உடல்களிலும் உள்ள அந்தர்யாமியான என்னை வெறுப்பவர்களாகவும் உள்ளனர்.
तानहं द्विषतः क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्रमशुभान् आसुरीष्वेव योनिषु.
என்னை வெறுப்பவர்களும் பாவம் செய்பவர்களும் கொடியவர்களும் மனிதர்களில் கடையவர்களும் அவர்களை நான் உலகியல் சூழல்களில் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அசுர பிறவிகளிலேயே தள்ளிவிடுகிறேன்.
आसुरीं योनिमापन्नाः मूढा जन्मनि जन्मनि मामुप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम्.
அர்ஜுனா, அந்த அறிவிலிகள் என்னை அடையாமலேயே ஒவ்வொரு பிறவியிலும் அசுர இயல்புள்ள பிறவியை அடைகிறார்கள். அதை காட்டிலும் மிக தாழ்ந்த நிலையை எய்துகிறார்கள். அதாவது கோரமான நரகங்களை அடைகிறார்கள்.
त्रिविधं नरकस्यैदं द्वारं नाशनमात्मनः कामः क्रोधस्तथा लोभः तस्मादेतत्त्रयं त्यजेत्।
காமம், கோபம், பேராசை ஆகிய இந்த மூன்று வகையான நரகத்தின் நுழைவாயிலில் ஆத்மாவை நாசம் செய்யக்கூடியது, அதாவது இழிந்த நிலையில் தள்ளக்கூடியது. ஆகவே இம்மூன்றையும் விட்டுவிட வேண்டும்.
एतैर्विमुक्तः कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः आचरत्यात्मनः श्रेयः ततो याति परां गतिम्।
அர்ஜுனா, இந்த மூன்று நரக வாயில்களிலிருந்தும் விடுபட்ட மனிதன் தன்னுடைய மேன்மைக்குரிய செயலை புரிகிறான். அதன் மூலமாக பெரும் பேற்றை அடைகிறான், அதாவது என்னை அடைகிறான்.
शास्त्रविधिमुत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिमवाप्नोति न सुखं न परां गतिम्।
எவன் சாஸ்திர முறையை துறந்து தன் மனம் போனபடி நடந்து கொள்கிறானோ அவன் வெற்றியை அடைவதில்லை, பெரும் பேற்றை மேலான நிலையை அடைவதில்லை, சுகத்தையும் அடைவதில்லை.
तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
ஆகவே உனக்கு இவ்வுலகில் செய்யத்தக்கது செய்யத்தகாதது எது என்று நிர்ணயிப்பதில் சாஸ்திரம்தான் சான்றாகும். இவ்வாறு தெரிந்து கொண்டு சாஸ்திர முறைகளில் சொல்லப்பட்டிருக்கும் கர்மங்களை ஆற்றக் கடவாய்.
ॐ तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे दैवासुरसम्पद्विभागयोगो नाम षोडशोऽध्यायः।
ஓம் தத் சத். பிரம்ம வித்யை, யோக சாஸ்திரம், உபனிஷத் எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் தெய்வாசுர சம்வத் விபாக யோகம் என பெயர் படைத்த 16வது அத்தியாயம் நிறைவுற்றது.